கடலூரில் வெள்ள நீரை வேகமாக வெளியேற்ற 1 கிலோமீட்டருக்கும் மேலாக ஆறு வெட்டப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கழுகு பார்வை காட்சிகளோடு அரிவாள் மூக்கு திட்டம் எப்படி உள்ளது என்பதை பிரத்யேக காட்சிகள் வழியாக விரிவாக பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் ஒரு வடிகால் மாவட்டம். கர்நாடகாவில் பெய்யும் மழை கூட கடலூர் மாவட்டம் வழியாகத்தான் கடலுக்கு செல்ல வேண்டும். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள 16 மாவட்டங்களில் பெய்யும் மழை ஆறுகள் வழியாக ஓடோடி வந்து வங்கக்கடலில் தான் கலக்க வேண்டும். கடலூர் மாவட்டம் மற்ற மாவட்டங்களில் பெய்யும் மழை நீரையும் கடலூர் வழியாக கொண்டு சென்று கடலில் சேர்க்கிறது. தென்பெண்ணை ஆறு, கெடிலமாறு, மணிமுத்தாறு, வெள்ளாறு, கொள்ளிடம் மற்றும் பரவனாறு இத்தனை ஆறுகள் கடலூர் வழியாக கடலில் சென்று கலக்கின்றன. குறிப்பாக இயற்கையான துறைமுக பகுதியில் தென்பெண்ணை ஆறு, கெடிலமாறு, பரவனாறு என 3 ஆறுகளும் ஒன்றாக சேர்ந்த பின் கடலுக்கு நீரை கொண்டு செல்கின்றன. கடல் சீற்றமாக உள்ள சமயத்திலும் 3 ஆறுகளிலும் அதிகமான வெள்ளம் வரும் நேரங்களிலும் கடலூர் மாவட்டம் மிகப்பெரிய வெள்ள பாதிப்புகளை சந்திக்கும். இதற்கு காரணம் கடல் சீற்றத்தால் கடல் நீரை உள்வாங்காமல் தண்ணீர் வெளியேறி கிராமங்களுக்குள் புகுந்துவிடும். சேமக்கோட்டையிலிருந்து வாலாஜா ஏரி வரை மேல் பரவனாறு, NLC சுரங்க நீர் மற்றும் மழைநீர் சேர்ந்து அங்கிருந்து பெருமாள் ஏரிக்கரை வரை நடுப்பரவனாறு, அதன் பிறகு கடலூர் துறைமுகம் வரை 36 கிலோமீட்டர் கீழ் பரவனாறு என்று குறிப்பிடப்படுகிறது. சேமக்கோட்டையில் தொடங்கும் வடிகால் வாய்க்கால் வாலாஜா ஏரிக்கு வரும் NLC நீரையும் சேர்த்து பெருமாள் ஏரிக்கு கொண்டு வரும். அதன் பின் கீழ் பரவனாறு வழியாக கடலுக்கு 36 கிலோமீட்டர் ஓடி வந்து கடலில் கலக்கும். இதில் திருச்சோபுரம் என்ற இடத்தில் இந்த ஆறு அரிவாள் போல சுழன்று கடலுக்கு வர 12 கிலோமீட்டர் பயணிக்க வேண்டும். கடலுக்கு செல்ல நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய நிலை இருந்ததால் ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளம் ஏற்பட்டு பெரும் பாதிப்புகளை கடலூர் மாவட்ட மக்கள் சந்திப்பார்கள். இதை தவிர்க்க அரிவாள் மூக்கு திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது பல்லாண்டுகளாக கோரிக்கையாக நீடித்தது. திருச்சோபுரத்தில் சுழன்று வரும் பரவனாற்றை கடலுக்கு அருகில் 1.6 கிலோமீட்டர் தூரம் புதிதாக கடலுக்கு செல்லும் வகையில் ஆறு வெட்டினால் தண்ணீர் வேகமாக கடலுக்கு சென்றுவிடும். இதனால் பாதிப்பு ஏற்படாது என தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்து வந்தனர் மக்கள். பல ஆண்டுகளாக இதற்கு ஆய்வுகளும் செய்யப்பட்டன. கடந்த ஆட்சியில் இதற்கான திட்ட மதிப்பீடு ஏற்படுத்தப்பட்டது, நிதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மத்திய சுற்றுச்சூழல் அனுமதி கிடைக்காததால் இத்திட்டம் தாமதமானது. இந்நிலையில் 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இதற்கான பணிகள் தொடங்கின. ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட நிதி போதாது என இதற்கு 81 கோடியே 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரிவாள் மூக்கு திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பணிகள் தொடங்கின.
பரவனாற்றில் வினாடிக்கு 42,000 கன அடி தண்ணீர் செல்லும். இத்தண்ணீரை திருச்சோபுரம் என்ற இடத்தில் அரிவாள் மூக்கு திட்டம் என்ற பெயரில் புதிதாக 1.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடலுக்கு நேராக கொண்டு செல்ல திட்டம் தீட்டப்பட்டு ஆறு வெட்டும் பணிகள் தற்போது இறுதி கட்டத்தில் உள்ளன. இதனால் 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் வெள்ளம் பாதிப்பிலிருந்து இனி பாதுகாக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. இது குறித்து பொதுப்பணித்துறை அதிகாரியிடம் கேட்டதற்கு மத்திய சுற்றுச்சூழல் அனுமதியுடன் இத்திட்டம் பல்வேறு ஆய்வுகளுக்கு பின் செயல்படுத்தப்பட்டுள்ளது என்றார். வரும் டிசம்பர் 23ஆம் தேதிக்குள் இந்த பணிகள் முடிக்கப்பட வேண்டும். அதற்கு முன்பாகவே பணிகள் முடிந்துவிடும் என்றும் பொதுப்பணித்துறை அதிகாரி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.